ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோதந்தி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளீம் க்ளங் கணபதியே வரவரத சர்வஜன்மே வசமானிய ஸ்வாஹா. அனைவருக்கும் இனிய இரவு நேர வணக்கம். இந்த பிறந்தேதியினுடைய பலன்களின் நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பிறந்தேதியினுடைய பலன்கள் நிகழ்ச்சி வந்து எல்லாருக்குமே பயன் அளிக்கக்கூடியது. இது வந்து ஒரு தரப்புக்கு மட்டும் கிடையாது, சரிங்களா? ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், குழந்தைங்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து இந்த பலன் அளிக்கக்கூடிய வகையில் தான் நம்ம பலன்களை சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ இதில் வந்து கண்ணன் சுரேஷ் வாங்க, வணக்கம். கண்ணன் துரைசிங்கம் சார் வாங்க, வணக்கம் சார் போட்டிருக்கீங்க, வணக்கம் வாங்க. நலமாக இருக்கீங்களா? உங்களை ரொம்ப நாளாக காணும், நலமாக இருக்கீங்களா? நீங்கள் விநாயகர் சதுர்த்தியெல்லாம் நல்லா கொண்டாடி இருப்பீங்க. கண்ணன் சுரேஷும் கொண்டாடி இருப்பீங்க, கண்ணன் துரைசிங்கம் நீங்களும் கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தினந்தோறும் வாங்க. சரி, ஹாய் போட்டிருக்கீங்க. நலம் சார், நீங்கள் நலமாக இருக்கீங்க? நல்லா இருக்கேன் மிஸ்டர் துரைசிங்கம் சார், நலமாக இருக்கேன். உங்களுடைய அன்பும் ஆதரவும் தான் தினந்தோறும் வேண்டும், சரிங்களா? இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தியை அனைவருமே சிறப்பாக கொண்டாடி இருப்போம். இந்த பிறந்தேனுடைய பலன்கள் அப்படிங்கிறது வந்து முழுமையான பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பரில் ஆன்லைனில் நீங்கள் வந்து கன்சல்டிங் பண்ணி முழுமையான பலன்களை தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து ராகு என்ன பண்ணுவார், கேது என்ன பண்ணுவார்னா நீங்கள் தெரிஞ்சுக்க முடியாத ஒழிய உங்களுக்கு இந்த வருஷத்தில் எப்படி இருக்கும், ஜாப் ப்ரமோஷனுங்கிறது எப்படி இருக்கும், வேலைவாய்ப்புகளில் என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் ஏற்படும், குழந்தை பாக்கியம் எப்போ கிடைக்கும், ஸோ இந்த மாதிரி அதுக்கு என்ன பரிகாரங்கள் பண்ணணும், ஸோ அது மாதிரி முழுமையான பலன்களும் நீங்கள் இதில் தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? எந்த மாதிரியான தொழில் சரியாக வரும் அது அப்படிங்கிறது நீங்கள் முழுமையாகவே இந்த இதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? லைஃப் ஜென்ரல் கைடன்ஸ் தாங்க சார் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. யார்? ராஜராஜன், ஓகேங்களா? ராஜராஜன் பார்த்துட்டேன், அதனால் காப்பி பேஸ்ட் பண்ண வேண்டாம். ஸோ அதனால் நீங்கள் வந்து 7/8/2001, 7/8/2001, 24 வயசாவது செவ்வாய்க்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. சரிங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து தனியார் துறையில் தான் வேலை பார்ப்பீங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சவுத் வெஸ்ட் டைரக்ஷன் அருமையாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா North east direction, north west இந்த டைரக்ஷனும் அருமையான டைரக்ஷனாக இருக்கும். இந்த டைரக்ஷன்லேருந்து நீங்கள் எந்த வேலை பண்ணாலுமே அது உங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து வந்து உங்களுக்கு இந்த 2025 அப்படிங்கிறது சுமாராக தான் இருக்கும். 2024 நல்லா நிறைய கஷ்டப்பட்டுருப்பீங்க. அது மாதிரி இந்த 25 இருக்காது. 2026 தான் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் வந்து மலை மீது உள்ள இறைவனை வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிற ராஜராஜன் தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. ஜனவரி 3 3ஆம் தேதி ஜனவரி 3 காலை 80. எப்போ கடலூர் எப்போது வேலை கிடைக்கும்? 3/1/1980. 3/1/1980. சுந்தரம் 3/1/1980 மேல். ஓகேங்களா? கடலூர் 45 வயசாவது வியாழக்கிழமைக்கு இப்போ பிறந்திருக்கீங்க. இப்போ இந்த 2025 சிறப்பான ஆண்டாக தானே இருக்குது உங்களுக்கு. அதில் ஒன்று 24 தான் நிறைய கஷ்டப்பட்டுருப்பீங்க. இப்போ இந்த 25 அந்தளவுக்கு ஒன்றும் உங்களுக்கு கஷ்டப்படுத்தாது. அது அதான் என்ன, உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப போராடி தான் நீங்கள் வாங்கணும். அப்படியே போனோம் ஈஸியாக கிடைச்சது அப்படிங்கிறது இருக்காது. ஆனால் நல்ல பேர் புகழோடு இருப்பீங்க, ஒரு தனித்தன்மையோடு இருப்பீங்க. அதெல்லாம் ஒன்றும் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. அந்த தன்னம்பிக்கை அப்படிங்கிறதெல்லாம் அதிகமாக இருக்கும். அந்த டாமினேஷன் பவர் அப்படிங்கிறதெல்லாம் நிறையா இருக்கும். ஸோ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது உங்களுக்கு. இந்த 2025 அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக தான் இருக்குது. ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் வந்து ரொம்ப கடினமான ஒரு முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வாய்ப்பே கிடைக்கும். ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும் நினைக்கிறேன். நன்றி சுந்தரம் சார். ஸ்ரீ விஸ்வாத் வாங்க. நம்ம அதாவது நம்ம சேனலுக்கு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்லணுன்னே எதிர்பார்க்கக்கூடாது. நீங்கள் வந்து ஏன்னா நான் வந்து உங்களை வேறு நபராக நினைக்கல, என்னுள் ஒரு ஆளாக நினைக்கிறேன். ஸோ அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? ரொம்ப thanks sir, very useful அப்படின்னு ராஜராஜன் போடுறீங்க. ரொம்ப நன்றி, நன்றி ராஜராஜன். ரூபதாரிணி செகண்ட் மேரேஜ் எப்போ நடக்கும்? 4/1/97. 4/1/1997. 4/1/1990.
7 4/1/1997, 28 வயசாகுது, சனிக்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு வந்து செகண்ட் மேரேஜ் பற்றி கேட்டீங்க. 2027 தான், இப்போதைக்கு இல்லை, சரிங்களா? அது இந்த 25 26 ரொம்ப கடினமான காலகட்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. 28 வயசாகுது, சனிக்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு 27க்கு அப்புறம் தான் திருமணம் அப்படிங்கிறத. வரக்கூடிய கணவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுத் அல்ல சவுத் ஈஸ்ட் இந்த டைரக்ஷனில் தான் அமைவாங்க. ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி மேடம். ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்ரீ விஸ்வா தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. ராஜராஜன் ரொம்ப thanks sir, very useful போட்டீங்க, ரொம்ப நன்றி. சாந்தி வாங்க. 28/2/1968, 28/2/1968 சாந்தி. 57 வயசாவது புதன்கிழமை, 57 வயசாவது புதன்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்கீங்க. 28/2, சரிங்களா? ஹெல்த் இஷ்யூ பற்றி சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு வந்து இந்த 2025 அப்படிங்கிறது சுமாராக தான் இருக்குது, சரிங்களா? உங்களுக்கு வந்து காது சிறுநீரக சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக வரும். சிறுநீரக உறுப்புகளில் நிறைய பிரச்சனைகள் வரும். சைனஸ் பிரச்சனை எல்லாம் அதிகமாக இருக்கும். எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி இதுதான் உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த 2026 தான் உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக இருக்குது. அதனால் 2025 நீங்கள் டாக்டர்கிட்ட போங்க. டாக்டர்கிட்ட ப்ரிஸ்கிரிப்ஷன் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த 2025 நவம்பருக்கு அப்புறம் தான் உங்களுக்கு சிறப்பான காலகட்டம். ஸோ அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாகவே இருங்க, சரிங்களா? இந்த டாக்டருடைய ப்ரிஸ்கிரிப்ஷன் எதையும் அவாய்ட் பண்ணாதீங்க, ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சாந்தி மேடம், உங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. கீர்த்திவாசன் வாங்க. சென்னை 28/12, 28/12/2000. கீர்த்திவாசன். எனக்கு சினிமா வாழ்க்கை திரைப்பட தொழில் அமையுமா, டைரக்டர் அது மாதிரி பொசிஷன் கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு 24 வயசாகுது, வியாழக்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்கீங்க, சரிங்களா? உங்களுக்கு இந்த 2025 ஒன்றும் சிறப்பான ஆண்டாக இல்லை. ஓகே, 2026 தான் சிறப்பான ஆண்டாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு திரைப்படத்துறையில் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆர்டிஸ்டாகலாம் ஆக்டராக எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் நீங்கள் வந்து. ஆனால் இப்போ இல்லை. கீர்த்திவாசன், உங்களுக்கு வந்து சினிமா துறையில் நீங்கள் வந்து திரைப்பட தொழில் அமையத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. தனியார் துறை தான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? உங்களுக்கு வந்து இந்த 2025 2026 சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் கவலைப்பட வேண்டாம், ஓகேங்களா? நீங்கள் வந்து விநாயகருக்கு முடியும் போது பன்னீர் பாட்டில் வாங்கி கொடுங்க, சிறப்பானதாக இருக்கும். இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி கீர்த்திவாசன்.
பாலகுமார் மதுரை, நீங்கள் என்ன கேள்வி கேட்க வந்திருக்கீங்கன்னு தெரியலையே. 21/7/1990. பாலகுமார் 35 வயசாகுது, சனிக்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்கீங்க. ஓகேங்களா? உங்களுக்கு இந்த 2025 அப்படிங்கிறது சுமாரான காலகட்டமாக தான் இருக்குது. 26 தான் சிறப்பான காலகட்டமாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. 26 தான் சிறப்பானது. 2025 அப்படிங்கிறது சுமாராக இருக்கும். 24லாம் 23ல் பட்ட கஷ்டம் 24ல் படலை, 24 சுமாராக தான் இருந்திருக்கு உங்களுக்கு, பெரிய அளவில் இல்லை. 25 சுமாராக தான் இருக்கும். 24 எப்படி போச்சு அதே மாதிரி தான் 25 போகும். பெரிய அளவு இருக்க மாற்றங்கள் ஒன்றும் இருக்காது. 26 தான் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். பாலகுமார், தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. சாந்தி மேடம் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன் நான், சரிங்களா? சாந்தி மேடம் கடன்னு போட்டேன். நன்றி ஐயா போட்டுருக்கேன். ஸ்ரீ விஸ்வாத் நன்றி ஐயா போட்டுருக்கேன், நன்றி. ஐஸ்வர்யா வாங்க. 8/8/2000. 8/8/2000 மேரேஜ் எப்போ ஆகும் சார்னு கேட்டிருக்கீங்க. 8/8/2000 ஐஸ்வர்யா ஃபீமேல், 25 வயசாகுது, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்கீங்க, சரிங்களா? இப்போ காலகட்டங்கள்லாம் வந்துடுச்சு. 2026 உங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது நடக்கும், கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துங்க நீங்கள், உங்கள் ஹெல்த்து தான் ரொம்ப முக்கியம். 2025 அப்படிங்கிறது சிறப்பான ஆண்டாக தான் இருக்குது. ஆனால் உங்களுக்கு நார்மலாகவே உங்கள் ஹெல்த்தில் ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும், சரிங்களா? ஆனால் இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. திருமணம்லாம் நடக்கும், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஹெல்த்து ஏதாவது ஒன்று தலைவலி கால்வலி இது மாதிரி ஏதாவது ஒன்று இருந்துக்கிட்டே தான் இருக்கும், ஓகேங்களா? அதனால் அதை மட்டும் பார்த்துங்க. உங்களுக்கு 2026 திருமணம் அப்படிங்கிறது நடக்கும். இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஐஸ்வர்யா மேடம், தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. கோமதி வாங்க. 1/4/2000. இல்லை, அவங்க 5/8/2000, இவங்க 1/4/2000. 1/4/2000. 1/2 ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் இருக்குது சார் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. 1/4/2000. 25 வயசாகுது, சனிக்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்கீங்க. அதெல்லாம் குறைஞ்சிருமே. இப்போ இந்த ஆகஸ்ட் மாதம்லாம் உங்களுக்கு நிறைய குறைஞ்சிருக்குமே அந்த ஃபினான்ஷியல் பிரச்சனை எல்லாம். 2025 எல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் 23ல் 22, 23ல் தான் உங்களுக்கு ஃபினான்ஷியல் பிரச்சனை இருந்தது. 24ல் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக குறைய ஆரம்பிச்சது. இப்போ 25ல் ஃபுல்லாகவே குறைஞ்சிரும். இன்னும் போகக்கூடிய வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு முழுமையாக இன்னும் வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பாக 28 வரைக்கும் சிறப்பான காலகட்டமாக இருக்குது. அதனால் நீங்கள் கவலையப்பட வேண்டாம். உங்களுக்கு ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் சரியாயிடும். கவர்மெண்ட் மேடம், இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும். நன்றி. சென்னை ஃப்ளையர் வணக்கம் ஐயா போட்டீங்க, வணக்கம். உங்களுடைய அன்பு ஆதரவும் தான் வேணும், ஓகேங்களா? முத்துப்பாண்டியன் my father, okay. பணப்பிரச்சனை தீருமான்னு சொல்லுங்கள் சார் அப்படின்னு போட்டிருக்கீங்க. சாந்தி thank you sir போட்டிருக்கீங்க, நன்றி நன்றி. முத்துப்பாண்டியன் 24/2/1980. 24/2/1980.
45 வயசு ஆகுது, ஞாயிற்றுக்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. சரிங்களா? உங்களுக்கு இந்த 2023 தான் கடன் பிரச்சனை, இந்த ஃபினான்ஷியல் பிரச்சனையே இருந்து பண பிரச்சனைலாம் வந்திருக்கும். உங்களுக்கு இந்த 2025 தீர ஆரம்பிச்சிருக்கும். உங்களுக்கு 24, 23, 24லாம் அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருந்திருக்கும். ஸோ இப்போ இந்த 25 அப்படிங்கிறது உங்களுக்கு பண பிரச்சனைகள்லாம் தீர ஆரம்பிச்சிடும், கவலையப்பட வேண்டாம். 25, 26லாம் இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்குது. அதனால் பண பிரச்சனைகள்லாம் இருக்காது. ஓகேங்களா? முத்துப்பாண்டியன், இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும். நன்றி. கோமதி மேடம், உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன் நான். சரிங்களா? கிருஷ்ணவேணி முருகேசன், லோகேஸ்வரனுக்காக கேட்டிருக்கீங்க. கோவை, திருமணம் எப்போது எப்படி வாழ்க்கை அமையும்? இன்னைக்கு கடலூர்லேருந்து வந்துட்டாங்க. ஓகே, அதாவது நம்ம சேனலுக்கு இது மாதிரி வர்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. 1994 கடலூர், பாண்டிச்சேரி கண்டிப்பாக இருப்பாங்க. விருதாச்சலம் இந்த சோனியா மேடம் என்ன ஆனாங்கன்னே தெரியல, கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஆளை காணோம். அஜித்குமார் அவரும் ஆளை காணோம். தூத்துக்குடி இந்த சைட்லேருந்து வருவாங்க, அவங்களையும் ஆளை காணோம். திருவண்ணாமலை இது மாதிரி அவங்களையும் ஆளை காணோம். இன்றைக்கி கடலூர் வந்துட்டாங்க, பாண்டிச்சேரி இன்னும் வரல. 27/8/1994 லோகேஸ்வரன், 31 வயசாகுது, சனிக்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்கீங்க. சரிங்களா? உங்களுக்கு திருமணம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. 2027 திருமணம் நடக்கும், கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. வரக்கூடிய மனைவி அப்படின்னு பார்த்தா வெஸ்ட் அல்ல சவுத் வெஸ்ட், வெஸ்ட் அல்ல சவுத் வெஸ்ட் இந்த டைரக்ஷனில் தான் அமைவாங்க. வெஸ்ட் அல்ல சவுத் வெஸ்ட் இந்த டைரக்ஷனில் அமைவாங்க. நீங்கள் நிறைய தியானம் பண்ணிட்டு வாங்க. ஓகேங்களா? ஏன்னா உங்களுக்கு எலும்புல காயங்கள் ஏற்படுறது அதிக அளவு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதனால் நீங்கள் நிறைய தியானங்கள் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? உங்களுடைய வெஸ்ட் அல்லது சவுத் வெஸ்ட்டு 2027 திருமணம் நடைபெறும். 26 உங்களுக்கு சிறப்பான காலகட்டம் தான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 2027 சிறப்பானதாக இருக்கும். ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். லோகேஸ்வரன், தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. கோமதி மேடம், உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன் நான். காவ்யா, 31/10/96, 31/10/1996, 31/10/1996 காவ்யா. வேலை எப்போது கிடைக்கும் ஐயா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. 28 வயசாகுது, வியாழக்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்கீங்க. ஸ்டெப் எடுங்க, கண்டிப்பாக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ஹார்ட் ஒர்க்காக ஸ்டெப் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். கவலைப்பட வேண்டாம். அரசாங்க வேலையை தான் ட்ரை பண்ணுறீங்க, கண்டிப்பாக அது கிடைக்கும், கவலைப்பட வேண்டாம். 25 இப்போ காலகட்டங்கள் சிறப்பான காலகட்டமாக தான் இருக்குது. 24 தான் நிறைய கஷ்டப்பட்டுருப்பீங்க. இந்த 25 அப்படிலாம் இல்லை, நீங்கள் ஸ்டெப் எடுத்தீங்கன்னா அதாவது நிறைய முயற்சி எடுக்கணும், ஈஸியாக உங்களுக்கு கிடைக்காது. ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். காவியா மேடம், தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. கோமதி மேடம், உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன் நான். முத்துப்பாண்டியன் சார், உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன். கிருஷ்ணவேணி முருகேசன் ஹலோ சார் போட்டிருக்கீங்க, உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன் நான்.
ஐஸ்வர்யா மேடம் உங்களுக்கும் பலன் சொல்லிட்டேன். ஹிஸ்ட்ரி ரொம்ப thanks sir போட்டிருக்கீங்க, நன்றி நன்றி. யாருக்கு முத்துப்பாண்டியன் சார் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன் நான். 26ல் உங்களுக்கு பிரச்சனைலாம் குறைஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டேன். கோமி மேடம் உங்களுக்கும் பலன் சொல்லிட்டேன். யாருக்குமே வந்து பிரச்சனைகளை வந்து இந்த கேள்வி கேட்டிங்கன்னா பதில் சொல்லாமல் இருக்க மாட்டேன். திருமணம் போது வெளிநாடு பெண்ணை திருமணம் செய்ய முடியுமா? 25/7/1995. 30 வயசாவது செவ்வாய்க்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. நிறைய பெண்கள் உங்களை சுற்றி வந்துட்டு இருக்காங்கிறதெல்லாம் கரெக்ட் தான். ஆனால் நீங்கள் உங்களுக்கு அரேஞ்ச் மேரேஜ் தான் அமையும், சரிங்களா? உங்களுக்கு லவ் மேரேஜுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு, சரிங்களா? உங்களுக்கு லவ் மேரேஜுக்கான வாய்ப்புகள் இல்லை, அரேஞ்ச் மேரேஜ் தான் கிடைக்கும். அது அம்மா வழி சொந்தத்தில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்பா வழி சொந்தமாகவும் இருக்கலாம், ஆனால் அம்மா வழி சொந்தத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு வரக்கூடிய மனைவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட்டு நார்த் வெஸ்ட்டு இந்த டைரக்ஷனில் தான் அமைவாங்க, ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி கார்த்திக் சரண். கோமி மேடம் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன் நான். பாலகுமாரன் thank you sir போட்டிருக்கீங்க. கோமி மேடத்துக்கு பலன் சொல்லிட்டேன். லோகேஸ்வரனுக்கு பலன் சொல்லிட்டேன் நான். சவேரி ஜான்சி, சவேரி ஜான்சி நீங்கள் மேலா ஃபீமேலான்னு சொல்லுங்கள், பலன் சொல்கிறேன் நான். சென்னை பிளேயர் வினோத்குமார் 11 9 இருக்குது, வருஷம் போடல. சவேரி ஜான்சி மேடம் நீங்கள் மேடமா என்னன்னு தெரியல, மேலா ஃபீமேலான்னு சொல்லுங்கள், பலன் சொல்கிறேன் நான். காவியா மேடத்துக்கு பலன் சொல்லிட்டேன். ஐஸ்வர்யா ரொம்ப thanks sir சொல்லியிருக்கேன். அண்ணா உங்களுக்கு அன்பு ஆதரவும் தினந்தோறும் வேண்டும், ஓகேங்களா? தினந்தோறும் வாங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஐஸ்வர்யா மேடம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் சார், ரொம்ப சந்தோஷம். நீங்கள் தரக்கூடிய குருதட்சணை அப்படிங்கிறது அதுதான். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுறது தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் தரக்கூடிய ஒரு குருதட்சணை அப்படிங்கிறது. நான் சொல்கிறதே தான். நான் இந்த பிறந்த வீட்டு பலன்களை வந்து நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும், அந்த வாட்ஸ்அப் நம்பரில் வாங்க. நீங்கள் அது வந்து உங்களுடைய ஆப்ஷன். உங்களுக்கு முழுமையாக இந்த பிறந்ததில் ஜாதகத்தில் என்ன பலன்கள் பார்க்குறோமோ அத்தனையுமே இதில் பார்க்க போகிறோம். அத்தனையுமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில் தினந்தோறும் நம்ம நீங்கள் என்ன மாதிரிக்கான கலர் ட்ரெஸ் போட்டால் இன்றைக்கி வந்து அட்ராக்டிவாக நம்ம நார்மலாக சொல்லுவோம். ஏன்னா இந்த கலர் இந்த மாதிரி இன்றைக்கி பண்ணேன் நான், அது எனக்கு நல்லா இருந்தது, எனக்கு நான் இந்த கலர் ட்ரெஸ் போட்டு போனேன் எனக்கு சக்ஸஸாக இருந்தது, நான் எந்த மாதிரியான நம்பரை யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான பலன்கள்லாம் நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம இந்த வாட்ஸ்அப் நம்பரில் ஆன்லைனில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து பார்த்துக்கலாம், ஓகேங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுறதுங்கிறது நீங்கள் குருதட்சணை தர்றது அப்படிங்கிறது, ஓகேங்களா? இந்த குருதட்சணை அப்படிங்கிறது அதுதான். குருதட்சணை கொடுத்தா தான் எதுவுமே நல்லதாக நடக்கும். அதனால தான் அந்த காலத்தில் குருதட்சணை அப்படிங்கிற ஒரு பேரே வச்சாங்க, ஓகேங்களா? முத்தமிழ் பிரபா வேலூர் மேரேஜ் எப்போ ஆகும்? முத்தமிழ் பிரபா நீங்கள் மேலா ஃபீமேலான்னு சொன்னீங்கன்னா பலன் சொல்கிறேன் நான். Karthik Srimushnam very good very good.
கார்த்திக் சரண், உங்களுக்கு தான் பலன் சொல்லிட்டேனே. கார்த்திக் சரண், ஸ்ரீமுஷ்ணம், ஸ்ரீமுஷ்ணம் எந்த இடத்துல இருக்கீங்க? சவேரி ஜான்சன், நீங்கள் மேலா ஃபீமேலான்னு சொல்லுங்கள், பலன் சொல்கிறேன் நான். காவியா மேடம் ஸ்ரீரங்கம், உங்களுக்கு தான் பலன் சொல்லிட்டேன். காவியா மேடத்துக்கு பலன் சொல்லிட்டேன். கோமதி உங்களுக்கும் பலன் சொல்லிட்டேன் நான். கே லோகேஸ்வரன் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன். Gomathi madam. Varshini thank you sir, Muthupandian நினைக்கிறேன், அதுக்காக thank you sir போட்டிருக்கீங்க, நன்றி. கோமதி thank you sir போட்டிருக்கீங்க. நான் யாரையுமே அவாய்ட் பண்ண மாட்டேன் பொதுவாக. வினோத்குமார் 11/9/93. உங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். 11/9/1993, 11/9/1993. வினோத்குமார் பாண்டிச்சேரி, அதான் பாண்டிச்சேரியிலேருந்து வரலையேன்னு நினச்சேன் நான். சொந்த தொழில் அமையுமா, செய்யலாமா? நீங்கள் வந்து அது உங்களுடைய ஆப்ஷன். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2025 அப்படிங்கிறது சுமாரான காலகட்டமாக தான் இருக்குது. 2027 தான் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்குது வினோத்குமார். அதனால் நீங்கள் சொந்த தொழில் செஞ்சாலும் சிறப்பாக தான் இருக்கும், அந்த வேலைக்கு போனாலும் சிறப்பானதாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களுக்கு இந்த 2024 நிறைய கஷ்டப்பட்டுருப்பீங்க. 25, அதனால தான் இந்த 25க்கு அப்புறமாவது ஒழுங்காக தொழில் பண்ணுவோம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருப்பீங்க. ஸோ அதனால் இந்த 25 26 அப்படிங்கிறது சுமாரான காலகட்டமாக இருக்குது. 27 தான் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. அதனால் ஏற்கனவே என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அதே பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி. கோமதி மேடம் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன் நான். சரிங்களா? ஷாலினி மேடம் வாங்க. கார்த்திக் சரண், கார்த்திக் சரண் உங்களுக்கு தான் பலன் சொல்லிட்டேங்க. போச்சு, நேற்று மாதிரி எங்கேயும் பிரச்சனை. ஷாலினி மேடம் உங்களுக்கும் மேரேஜ் எப்போ நடக்கும்? ஷாலினி நேற்று மாதிரி திரும்பவும் இங்கே பிரச்சனை. இப்போ மொபைலில் ஸ்க்ரோல் ஆக மாட்டேங்குது. 16/6/98, 16/6/1998, 16/6/1998. ஷாலினி ஃபீமேல். ஓகேங்களா? ஷாலினி 27 வயசு, அது செவ்வாய்க்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. மேரேஜ் எப்போ ஆகும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. மேரேஜ் வந்து 2027 தான். உங்களுக்கு கொஞ்சம் காலதாமதமான திருமணம் தான். இந்த 24 25 தரம் சிறப்பான ஆண்டாக தான் இருக்குது. ஆனால் உங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது கொஞ்சம் காலதாமதமாக தான் நடக்கும். வரக்கூடிய கணவர் அப்படிங்கிறது நார்த் அல்ல ஈஸ்ட் இந்த டைரக்ஷனில் தான் அமைவாங்க. ஓகேங்களா? கொஞ்சம் காலதாமதமான திருமணம் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். சரிங்களா? சீக்கிரமாக திருமணம் பண்ணீங்க நிறைய பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுற மாதிரியே இருக்கும். அதனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. கார்த்திக் சரண், நீங்கள் வந்து வெளிநாட்டு பெண்ணை திருமணம் செய்வதற்கு உங்களை சுற்றி நிறைய பெண்கள் வந்துட்டு இருப்பாங்க. அதனால் அதுக்கு அது மாதிரி அதுக்காக காதல் திருமணம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
கோகுல் நாகப்பட்டினம் வாங்க. 15/2 15/12/92. இல்லைங்க, நான் கட் பண்ணிட்டு திரும்ப கூப்பிட்றேன். ஏன்னா இல்லை சிஸ்டத்தில் ரொம்ப சின்ன இதாக இருக்குது. திரும்ப எல்லாம் லைன்லேயே இருங்க. திரும்ப நான் உங்களை இதை கட் பண்ணிட்டு திரும்ப வரேன் நான். சரிங்களா? கொஞ்சம் லைன்லேயே இருங்க, திரும்ப வந்துடுவேன், ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா எனக்கு வந்து மொபைலில் வந்து இது வரல, அதனால தான்.